அடா இன்றைக்கி ரெண்டாவது நாள் போ, இப்படி தான் இருக்கும். போக போக அதுவே பழகிடும். ஊர்றா கூட்டத்தோடய ஓடு ஓடு போ, போடா போடா போடா, அழுகிறியா போட அட்ரா போடா. ஜோடியில் கூட இருக்கேன், உன் ஜோடிக்காரெல்லாம் முன்னாடி போயிட்டானே போடா. கூட்டத்தோடு போக மாட்டேன், கத்திக்கிட்டே தனியாக ஒதுங்கிருக்கேன். போகும்போது போகிறேன் ஒதுங்கிறான் பாரு, ஏ ஒதுங்காதன்றேன், போட கூட்டத்தோட போட போ. அவ்வளோதான்டா கரையேற்றடா, இன்னும் அவ்வளோதான் ஊரை மறந்துடுவேன். போய் நல்லா அரிசி கொள்ள இருக்கு. நீ கொரோனா தான் கடைசி நாள், சும்மா புகுந்து விளாடு. இறங்கி நல்லா உருண்டு கொடுங்க உருண்டு கொடுங்க நல்லா. ஆ உருண்டு கொடு நல்லா, அப்படி உருண்டு கொடு சாமி, உருண்டு கொடு. வாரு பால் குடிக்கணுன்னு தான் இருக்கேன். அவ்வளோ இன்னைக்கு மேய விட மாட்டேன்றியா. இப்போ பாரு முட்டை போகிற பையன் உள்ள பால் பாலுன்னு இருக்கேன். வாங்க, இதை பார்க்கவே இல்லை நீங்கள். நீங்கள் பனை மரம் பனை மரம். ஏய் இந்த வர முடியா ஏய் அத்தை. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் அந்த பருத்தி காடோட கடைசி நாளாக இருக்கும். ஏன்னா நெருக்கி மேய்ஞ்சிருச்சு. இன்றைக்காவது போய் பசங்களை எனக்கு நான் நனைய விடாமல் மேய விட்டுருவோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். அதனால தான் நம்ம ஸ்கைஃபால் இன்றைக்கி கொஞ்சம் கூட்டுக்கு வந்திருக்கேன். தண்ணி படாமல் இருக்காது. இன்றைக்கி மேய்ஞ்சிட்டானா வார்டுக்கு ஒரே இடத்துல நேற்று அழகாக மேய்ஞ்சிட்டா. வார்டுக்கு ஒருத்தனை நான் நேற்று நம்ம கச்சா அம்மா கத்தி உமிச்சிட்டேன். ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு அவே ஒரு குரூப்பு. ஆனால் அவன் பயப்பட போய் நம்ம நிம்மதியாக மேயலை, கூடவே தெரிஞ்சு என்கிட்ட பரவாயில்ல சேர்த்துக்கிட்டா. ஆனால் நல்லா மேயிறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ட்ரைனிங் எடுத்து ஆனால் பழகிருப்பேன். ஏ என்ன ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தீங்க, இப்படி சண்டை போடுறீங்க? ஏன் கரடி மச்சான், என்ன ரெண்டு பேரும் இப்படி ஃப்ரெண்டாக இருந்து சண்டை போடுறீங்க? ரெண்டு பேரும் இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தீங்களே. ஏ யாத்தே, அட பாவிங்களா, ரொம்ப இதாங்க நெருங்கிய ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கும். என்ன இப்படி சண்டை போடுறீங்க? விடு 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 பார்த்துக்கலாம். நேற்று கிரேசி அக்காவுக்கும் நம்ம நரிக்கும் சண்டை, இன்றைக்கி என்ன இவளுக்கு சண்டை. இந்த மரத்தை பார்த்துட்டேன் நம்ம கொம்பேன் அப்படியே லைஸாக நான் இதாக பார்க்குறேன். நல்லா நெத்து கித்துக்கு அப்போ தான் காய போகிற ஸ்டேஜு. ஆனால் என்ன இது இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கிருவோம். இப்போதைக்கு பருத்தி காடை தான் இன்றைக்கி பிரித்து மேயணும். பரா என்ன எல்லாத்தையும் வம்பளத்துக்கு இருக்க உனக்கும் அந்த இவளுக்கு நரிக்கும் ரொம்ப சேட்டை கூடி போச்சு. இப்போ நம்ம மேய போகிற மேட்சை இதே மாதிரி மேட்சை ஒரு ஒரு வாரம் கிடச்சுன்னா எல்லா ஆடுகளும் தேத்தி போடலாங்க. இந்த கச்சாக்கும் நம்ம டைனோசருக்கும் ஒரு சண்டை வந்துக்கிட்டே அங்கே இருக்கும். கச்சா பாவத்தை முட்டிக்கிட்டே இருப்பா டைனோசர் நீ. ஆனால் உனக்கும் கொஞ்சம் கொழுப்பு இருக்குடி. வெயிட் வெயிட் வெயிட், எல்லா ஜீவராசியிலும் ஒன்று சேர்க்கவும் அமைச்சர்களை ஒன்று சேர்த்தா தான் போகணும். நீ மட்டும் எங்கே ஸ்பெஷல் ரூட்டில் போகிற? ஆனால் உனக்கு நல்லா கொஞ்சம் காலு கை கால் துரு துருண்டுதோ. ஜூலி என்ன ஜூலி வர ஒரு பின்னாடி வைக்கிருக்கு. டேங்கு நேற்று மேய்ஞ்சது என்ன ஒரு டேங்க் கொஞ்சம் இறங்கலையா? வெயிட்டை வரைக்காம முட்டியா நீ? என்ன ஜூலி திருசா நீ ஓடு திருசா. என்ன வாய்க்கு தேட்டா தண்ணியை குடிச்சிக்கிருக்க கண்ணி குட்டியே, வாய்க்கே எட்டா தண்ணி. நட நடா மோனிக்கா. ஏய் போன வரோம். ஏய் அத்தை இந்த வரேன். ஏய் புடியா புடி போடு ஓடு போவீங்களா? பனை மரம் தவுவாக்கலாம், மலிச்சுண்டு தவுவாக்கலாம். இங்கிட்டு இருந்து அங்கிட்ட ஒரு ஜம்ப் போடு. நான் உங்கள் மம்மி தவறுன்னு தாண்டா போறாரு. அப்படி இந்தா நீ இந்தா ஆ அப்படி தாண்டு நண்டு நீ தாண்டு வாக்கலாம். எப்படி நண்டு நீ யாரா எங்கிட்ட இருந்து வந்தீங்க? தவுங்களா தவு மோனிக்கா, நீலாம் தவக்கூடாது. நீலாம் அப்படியே எப்படி தவற பத்தியா? பொறுமையாக போ பொறுமையாக போ. ஹா ஹா வாரு. இடத்த பாதையை கண்டுபிடிச்சோன்னே ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறது. பத்தும் பத்து திசைக்கு போகிறீங்களே. என்ன அம்மா காணோமா? போ முன்னாடி போ, போயிருப்பா போ. ஓடு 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 ஓடு. நீ தான் முதல்ல ஓட வந்தா ஓடு ஓடு, விடக்கூடாது. சீட்டை பிடி, சீக்கிரம் ஓடு, சீட்டை பிடி. என்னங்க இன்னைக்கு ஒரு ஆளை கூட காணோம். ரெண்டே ரெண்டு மாடு மட்டும் கட்டி கிடக்கிறது. எனக்கு தெரிஞ்சு நம்ம தான் ஃபஸ்ட்டாக பன்னெண்டு மணிக்கு பார்த்தா நம்ம தான் ஃபஸ்ட்டாக தான் வரோம். It's medical miracle. நம்ம தான் இன்றைக்கும் முதல் தடவை கால் பதிக்கிறோம். வலது காலை எடுத்து வச்சுட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சோ அந்த பருத்தி கொலை வேணான்ட்டு எங்கே இந்த துத்திக்கு போகிறா. ஆனால் பலூனு ரெண்டு நாள் மேய்ஞ்சோடனே டேங்க் ஃபுல்லானோடனே உங்கள் புத்தியை காட்டுறீங்க பார்த்தீங்களா. நேற்று கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் மாறு மாறாக தெரிகிறதா. காரணம் எல்லாம் கொஞ்சம் செம்பரி ஆடு கடம்பாடெல்லாம் மேய்ஞ்சிருச்சு நம்ம வெள்ளாடெல்லாம். இன்னும் கொஞ்சம் தான் இன்றைக்கி ஒரு நாள் அடித்து தொப்பரவா இருக்கிற பருத்தி அதெல்லாம் காலி பண்ணிடுங்க. இன்றைக்கி நிற்க மாட்டாங்க போல தெரியுது, எப்படி நடக்கிறாங்க, வெறும் எவனும் குனியிற மாதிரி தெரியலையே. ஆஹா, நீ என்னை தவிக்க விட போகிறாங்க. இந்த ஓரத்துக்கு போனால் நல்லா மின்னி கொலை இருக்குது, அந்த மின்னி கொலைக்கு போகணும் விடுங்க. நேரம் அங்கிட்டு போ, மின்னி கொலை கடிக்க போங்க. மின்னி கொலைக்கு தான் நல்லா வந்தோடனே நல்லா கடிப்பாங்க. நான் சொன்னேன்ல, வந்தோடனே உன் புத்தியை காட்ட வச்சா சிலுக்கு. ஏ யா வந்தோடனே கரெக்டாக அங்கே போயிடுறேன் மாப்பு முடிச்சு. வந்தோடனே சந்தட்டி வந்து திண்டுக்கிட்டீங்க. எங்கிட்ட யாரும் உள்ளே இறங்காமல் ஒரு ஆளுக்கு அரிசி கொலை கூட வேணாம் போல். இன்றைக்கி நிற்க மாட்டாங்க. நான் டைனோஸே, ஏ யாத்தை எப்பயே வந்து படுத்துட்ட. ஏ யாத்தை நீ வந்தோடனே சீட்டை பிடிச்சிக்கிருக்க, நல்லா பாடு, நல்லா ரெஸ்ட் எடுங்க. பார்த்தேன்னா விட்டு வயக்காடு போய் சுற்றி பார்ப்போம். ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு. கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூணில் போனது, சாரி நாலில் போனது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாச்சு. போய் பார்ப்போம். வா வா வா, முடியாந்தா விட்டு பார்ப்பறேன் பாரு. அப்புறம் போன பின்னாடி கத்திக்கிருப்பீங்க. வா ஓடிய ஓடியா முன்னாடி போயிடுச்சு. வாங்க, ரொம்ப நாளாச்சு போய் பார்த்து. தண்ணியாக கடைசியில் நெல் நாற்று அந்த விதப்பு போட்டப்போ வந்ததா போய் பார்த்தா தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஆனால் ஈரப்பதம் அங்கேயே இருக்குது, அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். வெறும் துளசி தாங்க ஜம்முன்னு மணக்குது. துளசியும் செந்தட்டி தான் இந்த பக்கம் ஏகப்பட்டது நிறையா கிடக்கு. ஆனால் அவங்கள பசங்களுக்கு செந்தட்டி நல்லா விளாடுவாங்க. இதை வந்து கடிக்கிறீங்க பாரு, இதை வந்து கடிச்சிக்கிட்டு சாயந்தரம் வரைக்கும் பொழுது ஓட்டிக்கிறீங்க பாருங்க. ஒன்றும் இல்லை, இலை ஒத்த பொட்டு இல்லை, இதை கடிச்சிக்கிறீங்க. இந்த பக்கம் அப்போ தொலி அடிச்சுக்கிருந்தாங்க, நெல் போடாமல் இருந்துச்சு. இப்போ நெல் நல்லா வளர்ந்துருச்சுங்க. அந்த பக்கம் துவரை வளர்ந்துச்சு, உங்களுக்கு தெரியுதா? அந்த துவரை நம்ம பசங்க ஓடி ஓடி மேய்வாங்க. அந்த துவரை இன்னும் போகணும். அந்த பக்கம் நேராக போகிறாங்க. ஒரு மானு படுத்து கிடந்துச்சு ஒரு தடவை. அந்த பக்கம் வெறும் சந்தட்டியாக இருக்குங்க. ஆனால் கொசு கடி பிச்சு போடும் அந்த ஏரியா அது. ஆனால் அங்கிட்டு போவேன்னா எனக்கு தெரிஞ்சு தண்ணி கிடக்கும். இந்த பக்கமும் தண்ணி இருக்கான்னு தெரில. தண்ணி கிடக்கு. இந்த பலூன் குடிக்கிறேன் இவர். தண்ணியாவது குடிங்க. குடியாந்தா தண்ணி இருக்கு. நல்லா தண்ணி கிடக்கு போல, கொஞ்சமாக தான் இருக்குது. ஆனால் நல்லா தண்ணியாக தான் இருக்கு. குடிங்க. என்கிட்ட எட்டுற அளவுக்கு நல்லா குடிங்க. என்கிட்ட கொஞ்சம் ஈரம் குறைஞ்சிருக்குங்க நல்லா. அப்போ இருந்த விட இப்போ கொஞ்சம் புல் வளர்ந்துருக்கு நல்லா. ஆனால் ஒரு பையன் கூட வரு அதை நின்று கடிக்கணும்னு ஆசை இல்லையே. அரடியே நல்லா கோரை கிடக்கு. அரடியே எல்லாம் கோரை இல்லைங்க. ஆடெல்லாம் வரட்டும், ஸ்கைப்பால் வரல இல்லை. ஹா ஹா நம்ம கடைசியாக அந்த இடத்துல மேய்க்கும் போது எப்படி இருந்துச்சு கோரப்புல் நல்லா வளர்ந்து பூ பூத்துச்சு. செம்பரி ஆடெல்லாம் ஒரு தடவை மேய்ஞ்சிச்சு. திருப்பி ஒரு தடவை நல்லா தண்ணி இப்போ அங்கிட்டு வயக்காடு தண்ணி பாய நல்லா தடுத்துருச்சு. என்ன கொடி கொஞ்சம் கொஞ்சமாக கொடி கிடி வளரும். ஆனால் என்ன என்ன தண்ணி குறையணுங்க. அந்த ஈரத்தில் இருக்குது, சேத்து புண்ணு வந்துடும். அங்கிட்டு பசங்க அந்த பருத்தி காட்டில் மேய மாட்டேன். அதான் அங்கிட்டு வந்து ரவுண்ட் அடிக்க விட்டு வீட்டுக்கு போய் அங்கிட்டு ஒரு ஒரு தடவை அப்படியே மோதப்பட்டோம்னா சரியாக இருக்கும். நல்லா அந்த முள் மேலே கொடி நல்லா படர்ந்துருக்கு. இந்த கடிக்குதாங்களா, இதை கடிச்சாலே போதும் பசங்களுக்கு. சூப்பர் கொடிங்க இது ஒன்று. ஒரு காய் அடிக்கடி ஆடுகளுக்கு எடுத்து கொடுத்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த காயோட கொடி தான் இது. நல்லா சின்ன சின்ன காயாக இருக்கும் இது ஒன்று. இது ஒரு கொடி, அது ஒரு கொடியாக இருந்தால் இதெல்லாம் கடிச்சா டைனோசர் சீக்கிரம் வந்துனா அப்படி இழுத்து கடிங்க, நல்லா கரிச்சு கரிச்சு. இது அப்போ போட்ட அந்த விதை நல்லுங்க, விதப்பில் போட்டாங்க. அவ்வளோதான், மழை பெய்ய மழை பெய்ய தண்ணிக்குள்ளே அப்படியே வளராமலே போச்சு பாருங்கள். இதெல்லாம் ஒரு மாதிரி செம்மட்டை மாதிரி அடிச்சிருச்சா? இது வந்து அடித்தாலே குட் மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. நேரம் வளர்ந்துருக்கணும், எம்புட்டு வளர்ந்துருக்கணும். இந்த வட்டம் வளராமலே போச்சு. தண்ணி இந்தா இந்த பக்கமெல்லாம் இதாக போச்சு. அந்த பக்கம் தாங்க தளவில் அந்த தென்னை மரத்துக்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் பசப்பாக இருக்குது. இது எல்லாமே செம்மட்டை அடிச்சிருச்சு. நெல்லுக்கு பள்ளத்தில் மட்டும் தண்ணி இப்போ ரொம்ப நின்றுச்சுன்னா வளராது போலங்க. எம்புட்டு மருந்து அடிக்கணும். விதப்பு இதுவே நடப்பாக இருந்தால் சூப்பராக இருந்துச்சிருக்கும். இது விதப்பாக போச்சு. தண்ணி வடிச்சு வடிக்க வடிக்க வடிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. நேரம் எம்புட்டு வளர்ந்துருக்கு. நான் கூட வளர்ந்துருக்கேன்னு நினச்சேன், ஒன்றும் வளராமல் போச்சு. ஊமச்சி எப்படி அவங்க ஆடுக்கிட்டே போயிடுச்சுங்க. அந்த போது ஊமச்சி வா வா. ஆஹா வராது. இன்னும் அவங்க காட்டு பக்கம் போகிறாங்க, வேறு பக்கம் வேறு வயக்காடு போகிறாங்க. நான் தான் ஊமச்சி சாயந்தரம் போனால் அவள் ஒரே போட போகிறாளே. நம்ம ஊமச்சி அது போக அந்த ஸ்கைபாலோட சாரி தெனாவட்டோட இன்னொரு பிள்ளை இருந்தான் பாரு, அவனும் போயிட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்க காட்டு கூட சேர்ந்துட்டான். இந்த மாதிரி சாயந்தரம் வந்து மீட் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்து சேரலாம்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் ஸ்கைபால் நம்ம கூட வந்துட்டான். எங்கிட்டோ அங்கிட்டு போனால் திரும்பி வந்துட்டா கரெக்டாக. இது ரெண்டு மட்டும் பைபிள் கேட்காம நிற்காம ஓடுது. போயிட்டு வரட்டும். எங்கிட்டு போனால் அவங்க தனியாக ஒரு காட்டு, அங்கிட்டு ஒரு காடு இருக்குது, அங்கிட்டு போவாங்க. அங்கிட்டு ஒரு ஊர்னி இருக்குது, நான் சொன்னேன்னா அந்த பக்கம் போவாங்க. நம்ம அங்கிட்டு போனால் நம்ம அங்கிட்டு போவோம். இங்கிட்டு மருந்து கிருந்து அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுங்க. தண்ணி கிண்ணியாக குடிக்க விடக்கூடாது பசங்களை. ஏன்னா மருந்து அடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்குதா? ஆனால் அந்த பக்கம் அடிக்கிறாங்க, இதுக்கு அடிக்கல. பார்த்தாலே அந்த வாடை இல்லாட்டி தெரிஞ்சிடும். மருந்து அடிக்கிற இடத்துக்கு மட்டும் கொண்டு போயிடக்கூடாது. ஆத்தாடி அத்த வெறும் கொடியாக தாங்க இருக்குது தூரில். இங்கே பாருங்க, நல்ல கொடியாக தான் இருக்குது. போதும், இதுவே கடிச்சாலே பசங்களுக்கு வரும் நம்பிடும். சில பேருக்கு தெரியும், பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு செம்பரி ஆடு நம்ம வயக்காட்டில் மேய்க்கும் போது குட்டி போட்டுருச்சு. அது இடம் தான் அந்த இடம் தாங்க, அந்த பக்கம் அங்கே தான் குட்டி போட்டுருந்துச்சு. நான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த அவங்க இப்போ அந்த வீடியோ பார்த்தா கரெக்டாக தெரியும். அப்போ இந்த இடத்துல பார்த்து தித்தி செடி கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்தா நல்லா வளர்ந்துருச்சு. இன்னும் ஒரு மரம் வச்சுருச்சுக்க, செம்ம ஹைட்டில் வளர்ந்துருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. என்ன உள்ளே வர முடியாது. இந்த பக்கம் மானு பன்னி அதிகமாக இருக்கும். வெயில் காலத்தில் பட்டு போயிருங்க. திரிசா ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். நல்லா கொடியை கொடியாக கடிச்சு சீக்கிரம் டேங்கை ஃபுல்லாக பண்ணு. இது நெல் சின்ன நெல்லுனால இதெல்லாம் கடிக்க மாட்டாங்க பசங்க. உள்ளே இறங்குவாங்க, ஆனால் கடிக்க மாட்டாங்க. இதுவே கொஞ்சம் பரியரன் டைஸில் இருந்தால் கடிச்சு பழகிடுவாங்க. ஏன்னா நம்ம பசங்க எங்கிட்டோ நெல்லை கடிச்சு பழகிட்டாங்க. அது பழகக்கூடாதுன்னு நினச்சேன், எங்கிட்டோ கடிச்சிட்டாங்க. அங்கிட்டு வேண்டாம் இருக்குங்க. அந்த பக்கம் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். இம்புட்டு மழை பெஞ்சிருக்கு. இந்த பக்கம் கோரப்புல் நல்லா தழுக்கலையே, என்னாடே தெரியல. இந்த இடத்துல மட்டும் போன வருஷம் அப்படி தான் இருந்துச்சு, இந்த வருஷம் அப்படி தான் இருக்குது. வெறும் பூக்கொலையாக தாங்க முளைச்சிருக்கு. இருங்க காட்டுறேன். இதை மூக்குத்தி கொலாண்டுவாங்க, சில பேர் பூக்கொலாண்டுவாங்க. கிட்ட காட்டுறேன். இந்தா இருக்கா. இது நம்ம ஏரியாவில் மூக்குத்தி கொலாண்டுவாங்க, சில ஏரியாவில் பூக்கொலாண்டுவாங்க, வெள்ளை பூக்கொலாண்டுவாங்க. இதில் ஒரு சேப்பு கலர் பெருசாக இருக்கும், அது வந்து தான் மூக்கொலாண்டுவாங்க. சில பேர் மூக்குத்தி கொலாண்டுவாங்க. ஆனால் இது எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. கீழே இருக்குது தும்பங்கொலை. இதாங்க தும்பங்கொலை. பயவலைக்கு நல்லா ஆவி பிடிக்கிற குளம், நல்லா பூ பூத்து இருக்குது. அந்த அங்கே நான் கரும்பு கணக்கா கரும்பு தட்டாங்கன்னு நினைக்கிது. அதெல்லாம் அந்த அந்த சீமை புல்லுங்க. நம்ம பக்கத்தூர் போகையில் பசங்க ஓடி ஓடி ஒரு வாய் கடிச்சிட்டு போகையில் தான் ஒரு பத்து நிமிஷத்தில் போனால் பக்கத்தூர் போயிடலாம். எதுக்கு இன்னும் போக வேண்டிய நேரம் இருக்கிறது? அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கச்சா மகனே, நல்லா இடத்த பார்த்துக்க. இன்னும் எதிர்காலத்தில் இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு இங்கிட்டு தான் வரணும். டெய்லி இங்கிட்டு தான் நெத்து திங்க வரணும். ஆனால் அதுக்குள்ளே பாதை இருக்கான்னு தெரில. இங்கிட்டு நெல் போட்டிருக்காங்க. நான் சொன்ன அந்த நெல் தான். இதெல்லாம் அப்போ கரெக்டாக அறுக்கிற ஸ்டேஜில் இருக்கும். பாதை தான் ரெடி பண்ணுங்க பக்கத்தூர் போகிறதுக்கு. அப்போ எவனாவது ஒருத்தன் பூக்கொலை கடிக்கிறானா எவனும் கடிக்க மாட்டாங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மற்ற ருசியான கொலையை கடிச்சிட்டு இந்த பூக்கொலையை நல்லா வெயில் காலத்தில் குச்சி குச்சியாக நிற்கும், கருப்பு கருப்பாக நிற்கும். ஒரு இலை இருக்காது, வெறும் காஞ்சி குச்சியாக இருக்குது. அதை கடிச்சு கடிப்பாங்க. அப்போ கடிப்பாங்க. நான் விட்டு என் என் கையை கடி பெருசா. ஆமாம் கொடு. இப்போ தான் ஒரு வாரம் பிள்ளைங்க பிறந்த ஒரு வாரம் ஆகுது. பால் கொடு, ரொம்ப ஒடுங்கிட்டா. பால் கொடுத்து பால் கொடுத்து நேராக அந்த தட்டைத்தான் இழுக்கிறீங்க. உஷாராத்தான் இருக்கணும். எங்கே வந்துருச்சு ஒரு நம்ம ஜெசிகா தானே. தென்னை மரத்தோட்டத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. வேணாம், அங்கே கிட்ட போக வேணாம். எதுக்கு நமக்கு என்ன புல்லா இல்லை, எம்புட்டு புல்லு இருக்குது. இவ்வளோ தூரம் வந்தது ஏதோ ஒரு ஒரு கடி கடிச்சாங்கன்னா ஒரு புல்லாயிரம் டேங்க்கு. இவனோட அண்ணன் தான் அந்த ஆடு கூட போயிட்டேன். இவனோட அண்ணனும் நம்ம ஓமச்சியும் சேர்ந்து ஒன்றா போயிடுச்சு. இந்த வாய்க்காக்குள்ளே நிற்காதீங்களா சாமிகளா, சரியான பூ பூச்சி பொட்டையாக இருக்குதுல, சொல்ல முடியாதுங்க. இதெல்லாம் அப்படியே இந்த இந்த இதுக்குள்ளே இதுக்குள்ளே நான் போன வருஷம் பார்த்தேங்க, நிறையா இருந்துச்சுங்க. கால் வச்சு நடக்கிற உஷாராக இருக்குது. இதெல்லாம் நிற்கக்கூடாது ஆடுக. எம்புட்டு புல்லு இருந்தாலும் வாய்க்காக்குள்ளே விட்டு மேய்க்கவே கூடாது. திரும்ப நாம நெத்தி போட்டு மகனே மச்சான், நீயும் கரடியும் சண்டை போடுறீங்களாடா நல்லா காலங்காத்தால. போடா போடா. இதா இருக்கா அந்த காய்? நான் சொன்னேன்ல ஒரு காய் சின்னதாக இருக்குது, பிஞ்சாக இருக்குது. இருந்தாலும் பிடிங்கிருவோம். வழியில் இருக்க யாரும் மிதிச்சாலும் வேஸ்ட்டாக போயிடும். பிடிங்க. நம்ம டைனோசர் கொடுத்தா பழைய கிருவா பலூனு இருக்கா, பலூனு கொடுப்போம். பலூனு இந்தா இங்கே பாரு, என்னதுன்னு பாரு, இது என்னன்னு பாரு. அச்சே அச்சே கடி கற் கற்கண்டுது நல்லா கொய்யா காய மாதிரி இருக்கா? நல்லா தின்னு. இந்தடா உனக்கு நல்லா வளர்ந்த கொக்கரை வழியா கரியா கரிச்சு கரிச்சும் கடிக்கணும். ஆ வளர்ந்த இருப்பில் அப்படி கடிக்கணும். நொங்க நொறுக்க நல்லா நல்லி எலும்பை கடிக்கிற மாதிரி கடி கடிச்சப்போ தான் தேர்வை சிக்ஸ் பேக்கை ட்ரை பண்ணுறேன். இது அப்போ முள் பிடிங்கி வச்சு கரெக்டாக நெல் நடலான்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. மழை வந்துருச்சு. அந்த இடம் தித்தி சின்னதாக இருந்துச்சு. எவ்வளோ புதுசாக வளர்ந்துச்சு பாருங்க. இதாங்க காரணம். இந்த மண் மட்டும் ஒரு மணல் மண்ணுங்க. நல்லா வெறும் கொலையாக இருக்கும். இருந்தால் இந்த கொக்கரவழி, இது ஒரு கொக்கரவழினாங்க. இதனால் தலை தலையாக கடிப்பாங்க பசங்க. இதை கடிக்கிறாள் நம்ம சின்ன வளர்ச்சி. இந்த சின்ன வளர்ச்சி இங்கே வரு அடி கரிச்சு கரிச்சு கடிப்பா. அப்படி கடி அப்படின்னு அப்படி இருக்குன்னு பேயை கூட தும்ப இவெல்லாம் கரெக்டாக பாரு. நம்ம பழுனையும் தெனா விட்டே முங்கிரும் போல் அந்த அளவுக்கு இருக்குது. பழுனே நீலாம் உள்ளே போனால் கண்டுபிடிக்க முடியாது. சிறுவான்லாம் உள்ளே போனால் நம்ம மகளையும் மகனும் காணாமல் எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே. சில்வா என்னடா உங்கள் அம்மா விட்டுட்டியா? உங்கள் அம்மாலாம் கண்டுபிடிக்க மாட்டேன் இந்த புதற்குள்ளே. கேமராக்கு முத்தம் கூட. ஏன் வாடா வாடா, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிலடா, கண்டுபிடிக்க முடியல. அக்கா வாரு நம்ம கச்சா மகனே ஏதோ பூந்து கட்டிக்க அம்மா பின்னாடி திரியான். எங்கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறேன் அவங்க அம்மா கிட்ட. சீக்கிரம் கடிச்சு டேங்கை ஃபுல்லாக பண்ணுங்க. நல்லா ஒரு ஆள் ஹைட் அளவுக்கு வளர்ந்துச்சுங்க புதரு. எந்த அளவுக்கு த மழை பெஞ்சுன்னு தெரியல, எவ்வளோ அளவுக்கு வளர்ந்து தெரியல, நல்லா வளர்ந்துச்சு. தித்தி வளர்ந்தாலே மற்ற குளக்கொம்பு வளர விடாதுங்க. அது ஒன்று தான் பிரச்சனை. தித்தி வளர்ந்தாலே வெறும் இந்த பக்கம் வெயில் காலத்தில் உள்ளே இறங்க முடியாது. மற்ற எந்த புல்லும் இருக்காதுங்க. மற்ற செடியாக வளர்ந்தா சூப்பராக இருந்திருக்கும். பசங்களுக்கு நல்ல வேட்டை. இன்னும் பாதி ஆடுகளை காணவில்லை. இன்னும் சார் உன்னையே கண்டுபிடிக்க முடியல இந்த கூட்டத்துக்குள்ளே. எங்கிட்ட சுற்றிட்டு எங்கிட்ட எட்டு போட்டு வரீங்களே, யூட்டன் போட்டு இங்கிட்டலாம் போனீங்கன்னா ஒன்று அங்கிட்டு துத்தி இந்த பக்கம்னாலும் நல்லா குழக்கம்பா இருக்குது. இங்கிட்ட யார் வர்றது? நல்லா தூங்கி ஒரு தூக்கம் போட்டு எழுந்திரிச்சு வரீங்க. ஸ்கைபால் வர்றதெல்லாம் ஸ்கைபால் பரம்பரை தான். பூச்சி மகன் நம்ம நரி பலூன் மகங்க உனத்தான் காணம் தேடிக்கிருக்கேன். நரி என்ன தூங்கி தூக்கத்தில் வரையா? ஏ வாடா பூச்சி போனே, என்ன தூங்கிட்டியா?
ஏ பலூன் மகளே, என்ன நான் கேமராக்கு வந்து முத்தம் கொடுத்தி வாடி வேமா வாடி. டைனோஸ் இந்தா இந்தா உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு, இந்தா இங்கே ஒரு டைனோஸ் இந்தா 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 நீ வாடி போகிற, உனக்காக அப்பாதே பிடிங்க வச்சுருந்தேன். அடிச்சு கடி கடி. என்ன சத்தம் கேட்க மாட்டேனுது, என்ன தள்ள புள்ள. ஐயா யாத்தே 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 உள்ளே மாட்டே கடிச்சு உள்ளதே இல்லை. என்ன எங்கிட்டு சுத்து அங்கிட்டு சுத்து, ஏன் யாத்தே கீழே விட்டுச்சு. அவ்வளோதான் முடியலங்க, அவ்வளோதான். பாடான பழுத்து போச்சு போல, அவ்வளோதான் கடிக்க மாட்டேன்ட்டா. கீழே ஓட்டா ஸ்கைப்பால் தான் கரெக்டு. என்ன வேலை செய்ய, இந்தா நீ தான் கரெக்டு, நீ தான் பேய கூட தும்ப. அதெல்லாம் அடிச்சு கழுவு. எப்படி டைனோ நம்ம டைனோஸ் வேணான்றது இப்போ கடிச்சிட்டாளா? கடிச்சாங்க கடிச்சாங்க கடிச்சாங்க. இந்தா கீழே உடம்பு கடிச்சாங்க பார்த்தியா? இந்தா கேட்குதா உங்களுக்கு? எப்படி இவன் பேய கூட தும்பா நொங்க நொறுக்க இப்படி திங்கணுங்க. இவன் நல்லா கடிச்சவங்க. இதில் கால் மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா வேற நல்லா இருப்பா. அதில் கட்டிக்கா இருக்க சோறு கீறு அரிசி எதுனாலும் திண்டுவா, செமிச்சுக்கிடுவா. சின்ன பிள்ளை அப்படி ட்ரைனிங் பரவாயில்ல, நல்லா ட்ரைனிங் நல்லா சூப்பர். நம்ம கொடியை கடிக்கிறாடே எப்பயே பரவாயில்லையாடா, அந்த கொடியை கடிச்ச பிள்ளைங்க இவ்வளோ செமிக்காம போயிடுவா நீ பாட்டுக்கு. இப்பெல்லாம் ட்ரெயின் ஆனால் அவன் செமிச்சிடுவாங்க. ஏன்னா கொடியை கடிச்சு பழகிட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைனிங் கொடுத்தா பயவில் வேற லெவலாகிடுவான். தெனாவட்டே இங்கே வாடி, இங்கே வா, இங்கே பாரு நல்லா உனக்கேற்ற பச்சை மிளகாவாக இருக்குது, நல்லா காய் இதாகிடுச்சு. நான் கூட இது அளவுக்கு தான் இருக்குச்சு. கையில் பிடிச்சி இழுப்போம், வெப்பன் கொண்டு வரல, அதனால் கையில் பிடிச்சி தின்றாங்களான்னு மொதல் பார்ப்போம். தின்றாங்களாண்டா தடிக்கிறாங்க ஏதோ. வாண்ட அப்பயே உன்னை கூப்பிட்டு நடுத்துரு நண்டு. நல்லா இதைத்தாங்க இருக்குது. ஆனால் என்ன இன்னும் கொடி நல்லா வளரணும், வளர்ந்தா திங்கிறந்தா எனக்கு ஆளுக்கு ஒரு பாதி கரிச்சு கரிச்சு கடி வைக்கலாம். நண்டு நீ முடித்துட்டா சின்ன வச்சு கூட இருந்தா சார் கிரேஷே இந்த கறி பச்சை மிளகா கறி கரிச்சு கரிச்சு கறி கடிச்சு பழம் கறி நல்லா இந்த கடைக்கு ஒரு கீழே பச்சை மிளகா கீழே ஓட்டிங்கடி. இந்தா இங்கே வர்றி கறி அப்படி கடி. ஏன் பச்சை மிளகா இவன் எப்படி ஆளு? நண்டு இப்போ தான் படுத்திருக்கா. இன்னும் ஒவ்வொரு ஆளாக ரெஸ்ட் எடுத்துட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் சாப்பிட்லாம், இல்லாட்டி நம்மளை சாப்பிட மாட்டாங்க, நடந்துக்கிட்டே திரிவாங்க. பாருங்க இன்னும் மனசு ஆறலை, நடந்துக்கிட்டே திரிறாங்க. இவங்களுக்கு இன்னும் நான் டேங்கை ஃபுல் பண்ணால் போடக்கூடாது, அதனால அந்த நினப்பில் இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் படுத்தேன்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கிணத்துல தண்ணிக்கு விட்டு இன்னொரு ரவுண்டு அந்த பருத்தி காட்டில் போகையில் விடலாம். பாதி ஜீவராசிகள் தான் வந்து ரெஸ்ட் எடுத்துருக்கீங்க. இன்னும் எல்லாரும் வந்தால் தான் நான் சாப்பிட முடியும். டைனோசர்ஸ் ஆரம்பிச்சு ஒரு படு நல்லா ரெஸ்ட் எடு. நான் தெனாவட்டே எல்லாரும் நல்லா வெத்தலை போட்டுக்கிருக்காங்க. நம்ம மாதிரி குதிரை நம்ம மாதிரி குதிரை வெத்தலை நல்லா போட்டுக்கல. பலூனு பால்வாடி பலூன். ஏ கருப்புசாமி, ஏண்டா கருப்புசாமி, உன் தம்பி வந்ததுலேருந்து உங்கள் அம்மா கச்சா அவனுமே இந்த இருக்கானே அங்கே வரு பின்னாடியே அதுக்கு அவன் பத்திரமா அவங்கே வச்சிருக்கான். அந்த இருக்கா ஒரு அவன் கூட திருடாடா, அவனை மறந்துட்டாடா. ஏண்டா கருப்புசாமி, ஏண்டா உன்னை மறந்துட்டாங்க. நான் விட்டு உன் பேரன் வந்ததுலேருந்து உன் பிள்ளைக்கு உன் மாளுக்கு வேலை வந்துருச்சு. இவனோட பேரன் தாங்க அந்த நம்ம அந்த மூலிக்கடை கரும்பூர் மூலிக்கடை. இப்போ மக தான் நம்ம கச்சா. இப்போ தான் மொதல் நம்மளோட மூத்த பொம்பளை புள்ள நம்ம கச்சா அந்த இருக்கா. எந்திரிச்சிட்டாங்க போகிறதுனா நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ரெஸ்ட்டு கிடச்சுங்க போதும். இன்னும் நல்லா அடுத்து ஒரு வீட்டு போட்டத்தில் நல்லா மேய்ஞ்சாங்கன்னா சூப்பராக மேய்வாங்க. எப்போயுமே ஆடுகிற வெள்ளாடுகளை கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு கொடுத்துடணும். கொடுத்தாத்தேன் அதை அந்த அளவுக்கு வீட்டு போட்டத்தில் நல்லா மேய்வாங்க. நான் விட்டு ஆரம்பிக்கலாமா செகண்ட் ஹாஃப்? நான் சொன்னேன் பாருங்க, அதாங்க இந்த இதாங்க அந்த பூக்குளம்வாங்க, மூக்குத்தி குளம்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் வந்து கொக்கரவழி குளம்னுவாங்க. இது பார்த்தா பூ பூவாக இருக்கும். சிலது இது வந்து நம்ம ஏரியாவில் பூக்குளம்னுவாங்க. இதுதான் அந்த மூக்குத்தி குளம்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டுமே கசப்பு, சரியான கையை தொட்டா அவ்வளோ கசக்குங்க. நான் ஒரு தடவை கொஞ்சம் பசங்களுக்கு இந்த கொலையை பிடுங்கும்போது எப்பண்டா கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருக்கும், அப்போ தான் நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ண ஐடியாவில் இருக்கேன், ஐடியாலே அப்பயே இருக்கேன். இந்த இதை வந்து நான் பிடுங்கிட்டு சரியாக கையை கழுவாமல் அப்படியே சாப்பிட்டு விட்டேன். கசப்பு சரியாக ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே கொமாட்டிக்கிட்டே வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா கடைசியில் இந்த கொலை, இது கொக்கரவழி கொலைன்னு வாங்க. இது ஒன்று. இதுவே ஹைட்டாக வளைஞ்ச ஒரு நம்ம நம்ம அந்த எட்டாயிரம் பேராண்டி பிடிங்கி பிடிங்கி கொடுத்த மாதிரி அந்த இது வந்து அது ஒரு கொக்கரவழி. அவ்வாறு அவ்வாறு அவ்வளோவாறு எனக்கு அதை குர்றா குர்றான்றா. இன்னும் கசப்பு இது எனக்கு இன்னும் கடிக்கிற பக்குவம் இல்லை. இன்னும் கொஞ்சம் முத்தணும். முத்துனாதே பூவாக இருக்கும், கடிப்பாங்க. கரடி நீ திம்பியா இந்த கொக்கரவழியா? அதெல்லாம் தொட்டு பார்ப்பானாடா. எல்லாம் இந்த நாள் இருக்குடா. இந்தா நீ வாடி அந்த பூ பூக்குலை திங்காம தான் மணிக்கு அதை தானே தேடிக்கின்ற வேணாமா? அவர் மோந்து மோந்து பார்க்குறோம். இன்னும் கசப்பு இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். தட்டி விட்டு தட்டி விட்டு தட்டி தின்னு கருக்கு முறுக்கு நல்லா முத்துன்னு நிறுத்துங்க. நல்லா கிடைக்கிற கஷ்டம். இந்த இடப்பே முத்திருச்சு. நல்லா முறுக்கு காஞ்ச முறுக்கு இதெல்லாம் திண்டா கழிய மாட்டாங்க சத்து. நீ தின்றாயே கச்சா மகனே, அது எப்படி தேடி பிடிச்சி நம்ம சத்தம் கேட்குற கரு கரிச்சு கரிச்சு கரிச்சுண்டு நல்லா இருக்கு. நிறையா விழுந்துச்சுங்க. நானும் நிறையா தட்டி விட்டே இருக்கிறது எல்லாத்தையும்.
வாங்க அப்படியே ரெண்டு கொடியை வீடியோ கடிச்சிட்டு அப்படியே நேராக பருத்தி காட்டுக்கு போய் கடைசியாக ஒரு தடவை மோதப்பட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதானங்க. அதான் எனக்கு தெரிஞ்சு சரியான டைம். இப்போ தாங்க கோரப்புள்ளவே கடிக்கிறாங்க. இது வரை காலையிலேருந்து ஒத்த போட்டு கூட குனியவே இல்லை. இந்த ரெட்டச்செடி விளாட்ருக்கா ஒரு பாம்பு வயிறு வச்சு விடிய விடிய மேய்ச்சிருக்கவாரு. வயிறை பார்த்தா பாம்பு வயிறோட மோசமாக இருக்குது. என்றைக்கு நீங்களாம் வந்து தேர போப்ப ரெட்டை சொல்லி.
சரி நண்பர்களே, பசங்க அப்படியே மேயட்டும். மேய விட்டுக்கிட்டே அப்படியே போய் பருத்தி காடு விட்டுருவோம். ஏன்னா அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியாது. வயிறு வேறு பாதி வேறு நம்ம ஃபுல்லாகிடுச்சு. போனால் விட்டா நடந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்களே பார்க்க முடியல. பருத்தி காடை பார்க்குறாங்க, இல்லாட்டி மிளகா காடை பார்க்குறாங்க. அவங்க புத்தி மாறாது, சரியாக வீடியோ எடுக்க முடியாது. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டுட்ருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு. யார் நான் சொல்லுங்கள். டைம் அட் வைரம் பட்டா பாப்பா பாப்பா பாய். ஓடியா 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 தனியாக குடிக்க குடிச்சு குடிச்சு ஓடியா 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 இந்தா இந்தா தனியாக குடிங்கடா குடிங்க நல்லா கிணத்துங்கடா. குளு குளுன்னு இருக்குடா. பார்த்து உள்ள டைவு கீவை போடுறாங்க. நீயும் பெறாண்டே சாரா. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நான் விட்டுட்டு வந்துட்டேனா? ஏன் யாத்தே என்னமோ ஸ்கைஃபால் காதில் என்னமோ வச்சிருக்காளே, என்ன தெரியாது காதில். ஏன் யாத்தே என்ன மாலைகளை போட்டிருக்கேன் அவனுக்கே. அப்பா பொத்துட்டு ரூம் வீட்டுக்கு போனபடி நல்லா வருவா ஸ்கைஃபாலே. வா தனியாக குடி, வா வா தனியாக குடிச்சு நல்லா மேய்ஞ்சிக்கிட்டாங்க. உள்ளே இறங்கிட்டாங்க. அடுத்த வேட்டை ஆரம்பி.